நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி சனிக்கிழமை. தாய் திரு அவை புனித அந்திரேயா என்கிற திருத்தூதரின் விழாவை கொண்டாடி மகிழ்கிறது. தன்னை முழுவதுமாக ஆண்டவருக்கு கையளித்த இந்த அந்திரேயாவின் வாழ்க்கையைப் போல நாமும் நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு உகந்த விதமாய் ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம்.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
இன்று திருப்பாடல் பத்தொன்பது நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது என்கிற வார்த்தையின்படி கடவுள் தன்னுடைய உண்மையின் அறிக்கையை, நம்மை உருவாக்கி படைத்தவருடைய திட்டத்தின் அறிக்கையை, நம்மை காப்பாற்ற அவர் செயல்படுத்தி வருகிற அந்த செயல்முறையின் அறிக்கையை உலகெங்கும் பறைசாற்றி கொண்டே இருக்கிறார். வெளிப்பாடுகளின் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துகிற உண்மையை அறிந்து கொள்ள ஆண்டவரே என் கண்களை திறந்தருளும் என்று பாடி துதிப்போம்.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
ஆண்டவருடைய வார்த்தை இன்று நமக்கு உரைக்கிறது, வானங்கள் இறைவனின் மாட்சியை வெளிப்படுத்துகின்றன, வான்வெளி அவர்தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றன என்று. வெளிப்படுத்துவதும் விவரிப்பதும் இயற்கை செய்து கொண்டிருக்கிற ஒரு மாறாத அடையாளம்.
இயற்கையெல்லாம் கடவுளுடைய அந்த உயர்ந்த அடையாளத்தை வெளிப்படுத்துகிற போது, அவரது மாட்சியை வெளிப்படுத்துகிற போது, நான் என் வாயின் வார்த்தையினால், என் செயல்களால் என் ஆண்டவரை மாட்சிப்படுத்துகிறேனா, வெளிப்படுத்துகிறேனா, அல்லது விவரித்து உரைக்கிறேனா என்பதை சிந்திக்க. அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் இன்றிலிருந்து நாம் கடவுளுடைய பெருமை விளங்க நம்மையே ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம்.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
திருப்பாடல் வரிகள் உரைக்கிறது, அவற்றிற்கு சொல்லுமில்லை பேச்சுமில்லை, அவற்றின் குரல் செவியில் படுவதுமில்லை என்று. பிறகு அவை எப்படி அறிவிக்கின்றது, அது எப்படி விவரிக்கின்றது என்று பார்க்கிற போது தன் செயல்களால் அது தன்னை விவரித்து கொண்டிருக்கிறது. படைப்பிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய வார்த்தைகள், உண்மைகள். நம்முடைய நாவை நாம் சற்று நேரம் மூடிவிட்டு, நம் பேச்சை குறைத்துவிட்டு, நன்மையான காரியங்களால் நாம் கடவுளுடைய மகிமையை வெளிப்படுத்தவே அழைக்கப்படுகிறோம். ஆகவே எங்களுக்கு பெலந்தாரும் ஆண்டவரே என்று ஆண்டவருக்குள் பலப்பட்ட பிள்ளைகளாய் ஓடி மகிழ்வோம்.
படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எல்லா படைப்புகளும் அறிக்கை செய்கிற போது நான் மட்டும் சும்மா இருக்கக்கூடாது என்று எனக்கு உணர்த்தினீரே. நாங்களும் எங்கெல்லாம் நாங்கள் நன்மைகளை உணர்கிறோமோ அங்கெல்லாம் எங்கள் ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்தார் என்று அறிக்கை செய்ய ஆற்றலும் பெலனும் தாரும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.